வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
K M D K Salem வடக்கு மாவட்ட நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் நல்லதம்பி அவர்கள் தலைமையில் ஓமலூர் அன்னமார் பிளாசா ஹோட்டலில் நடைபெற்றது. திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி மல்லசமுத்திரம் ஒன்றியம் பீமரப்பட்டியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் சமுதாய கூடம் கட்டுமான பணிகளை E R Eswaran M L A அவர்கள் நேரில் ஆய்வு செய்தார். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி மல்லசமுத்திரம் பேரூராட்சி திருநகர் காலனியில் புதிதாக கட்டப்பட்ட பூங்கா திறப்பு விழாவில் K M D K M L A அவர்கள் கலந்து கொண்டு மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். நாமக்கல் நல்லிப்பாளையம் கொங்குநாடு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு பயின்ற கார்த்திகா என்ற மாணவி ஆறுநூறிற்கு ஐநூற்றி தொன்னூற்றி எட்டு மதிப்பெண்களை பெற்று சாதனை புரிந்துள்ளார். நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் மாநில அளவில் சாதனை புரிந்த மாணவியை வாழ்த்தினார். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி மல்லசமுத்திரம் பேரூராட்சி அலுவலகத்தில் பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் குப்பைகளை எடுப்பதற்கு புதிதாக வாங்கப்பட்ட வாகனங்களை E R Eswaran M L A அவர்கள் துவக்கி வைத்தார். K M D K Namakkal புறநகர் மாவட்டம் எலச்சிபாளையம் தெற்கு ஒன்றியம் மாணிக்கம்பாளையத்தில் கொங்குநாடு காக்கும் கரங்கள் சார்பாக புதிதாக வாங்கப்பட்ட ஆம்புலன்ஸ் வாகனத்தை E R Eswaran M L A அவர்கள் துவக்கி வைத்தார். கத்தார் செல்லும் ட்ரம்புக்கு போயிங் எழுநூத்தி நாற்பத்தி ஏழு எட்டு ஜம்போ ஜெட் விமானத்தை பரிசாக வழங்க அரச குடும்பத்தினர் முடிவு. புதிதாக வழங்கப்படும் விமானம் அமெரிக்க அதிபரின் அதிகாரப்பூர்வ விமானமாக மாற வாய்ப்பு என தகவல். நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் பத்து செயற்கைக் கோள்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கி வருவதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் தகவல். ஏழாயிரம் கிலோமீட்டர் அளவிலான கடலோர எல்லை பரப்பையும் கண்காணித்து வருவதாக விளக்கம். இந்தியாவின் அனைத்து ராணுவ நிலைகளும் முழு அளவில் செயல்பாட்டில் உள்ளதாக அறிவிப்பு. பாகிஸ்தான் மேற்கொண்ட தாக்குதல்களால் இந்திய நிலைகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று திட்டவட்டம். இந்தியாவின் முன்னணி கல்வி நிறுவனமான சென்னை ஐஐடியில் ஆன்லைன் மூலம் பி எஸ் பட்டப்படிப்பை ஜேஇஇ தேர்வில்லாமல் வயது வரம்பும் இல்லாமல் படிக்கலாம் என அறிவிப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.